வணக்கம் நண்பர்களே. காய்கறிகள்லேயே நம்ம நாட்டு காய்கறி வகைகள் ரொம்பவே மருத்துவ குணம் நிறைந்தது. அதில் ரொம்பவே முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா புடலங்காய். எலசாக இருந்தாலும் முத்தி போனாலும் ஒரே மாதிரியான மருத்துவ குணத்தை கொண்ட ஒரு காய். நீர்ச்சத்து காய் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய உடலை நீரோட்டமாக வச்சுக்கிறதுல இந்த காய் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. மலச்சிக்கல் பிரச்சனையை எளிதாக தீர்க்கக்கூடியது. நம்முடைய குடல் ஆரோக்கியம் புடலங்காய் சாப்பிட்றதுனால ரொம்பவே பாதுகாக்கப்படுது. புடலங்காய் சாறாக குடித்தாலும் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அதே போல் பொரியல், கூட்டு, அவியல், சில்லி அப்படின்னு எந்த விதத்தில் எடுத்துக்கிட்டாலுமே அதனுடைய குணம் அப்படிங்கிறது மாறாது. குடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த புடலங்காய் போலவே இதனுடைய இலைகளும் ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சதாக கருதப்படுது. இதய கோளாறு இருக்கிறவங்க புடலங்காயோட இலையின் சாறு தினமும் 2 ஸ்பூன் வெறும் வயிற்றில் 48 நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா இதய நோய்கள் குணமாகுது அப்படின்னும் சொல்லப்படுது. நீர்ச்சத்து நார்ச்சத்து நிறைந்த காய் அப்படிங்கிறதுனால உடல் எடையை குறைக்கிறதுலையும் புடலங்காயோட பங்கு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கக்கூடியதும் இந்த புடலங்காய். நரம்புகளோட சிறப்பான செயல்பாடுகள் அப்படிங்கிறது இந்த காய்கறி சாப்பிட்றதன் மூலமாக நம்மளுடைய நரம்புகள் பலப்படுது. வைட்டமின் B6 இந்த காயில் இருக்கிறதுனால மூளையின் செயல்பாடுகளையும் இது சீராக்குது. மன அழுத்தம், மன பதட்டம் இது எல்லாமே குறைஞ்சி நம்மளுடைய மனதை சீரான ஒரு ஓட்டத்தில் வச்சுக்கிறதுல முக்கியமான பங்கு புடலங்காய்க்கு உண்டு. நல்லா தூக்கம் வர்றது, இரவில் சரியான தூக்கம் இல்லாதவங்க இந்த புடலங்காயை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு நல்ல தூக்கம் வரதுக்கான வாய்ப்பும் அதிகம். இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இந்த புடலங்காயில் இருக்குது. நம்ம ஏதாவது பேச்சு வாக்கில் சொல்லும்போது அது என்ன அப்படின்னா சொரக்காய், புடலங்காய் அப்படின்னு கிண்டலாக சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே புடலங்காய், சுரக்காய் இது எல்லாமே நம்மளோட உடம்புக்கு 100% ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த காய் வந்து நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா பருப்புலேயோ கூட்டுலேயோ பொரியலாவோ செஞ்சு கொடுப்போம். அதனால் பசங்களுக்கு பிடிக்கிறதில்ல. நீங்கள் உங்கள் வீட்டில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, வர மிளகாய் தூள், கொஞ்சம் உப்பு, ஒரு 4 சொட்டு லெமன் இது எல்லாம் நல்லா கலந்து ஒரு சில்லி பவுடர் ரெடி பண்ணுங்கள். புடலங்காயில் அந்த மேலே இருக்க வெள்ளை படிஞ்ச அந்த கோட்டிங்கை அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு தேய்ச்சி கழுவிட்டு புடலங்காயை கட் பண்ணி அந்த சில்லி பவுடரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எண்ணெயில் பொரித்து கொடுங்க, பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நாட்டு காய்கறிகளை அதிகப்படியாக எடுத்துக்கிறதுனால நம்முடைய உடலுக்கு தேவையான அனைத்து விதமான மருத்துவத்தன்மையும் கிடைக்கும். நம்மளோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.